அடுத்தடுத்த தொடர் தோல்விகளின் எதிரொலி. பயிற்சியாளராக பதவியேற்ற ரெண்டே போட்டிகளில் பயிற்சியாளர் பதவியை ராஜினாமா செய்வதாக ஜெயசூர்யா அறிவிப்பு. இந்திய அணியால் இலங்கை அணிக்கு ஏற்பட்ட உச்சக்கட்ட அவமானம். மேட்சை பார்க்க வந்த இலங்கை ரசிகர்கள் போட்டியின் இடையிலேயே மைதானத்தை விட்டு மொத்தமாக வெளியேறிய அவலம். அதிர்ச்சியில் இலங்கை cricket வாரியம். அதாவது இந்தியா மற்றும் இலங்கைக்கு எதிரான cricket தொடர் இப்போது நடந்து வருகிறது. இதில் முதலாவதாக தொடங்கிய T20 தொடரில் 3 போட்டிகளில் விளையாட இருந்தது இந்திய அணி. அதிலும் நேற்றைய முன்தினம் நடைபெற்ற முதல் T20 போட்டியிலும் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஒரு போட்டி மீதமுள்ள போதே இந்த தொடரை வென்றுவிட்டது இந்திய அணி. இந்த சம்பவம் தற்போது இலங்கை அணி cricket வாரியத்திற்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்துள்ளது. அதற்கு காரணம், இந்த அணிகளுக்கு இடையேயான இந்த தொடர் வந்துட்டு ஆசிய கோப்பையோ உலக கோப்பையோ கிடையாதுங்க, ஒரு சாதாரண தொடர்தான். ஆனால் இந்த தொடரில்தான் இலங்கை அணிக்கு முதல் முறையாக பயிற்சியாளராக பங்கேற்றிருக்கிறார் முன்னாள் ஜாம்பவானான ஜெயசூர்யா. அதே போல இந்திய அணிக்கும் இந்த தொடரில்தான் முதல் முறையாக பயிற்சியாளராக களமிறங்கியிருக்கிறார் கௌதம் காம்பீர். இதனால்தான் இந்த போட்டி மீதான ஆர்வம் அதிகரித்தது. மேலும் இந்த தொடரில் இப்போது விளையாடி வரும் இந்திய அணியிலோ புதிய கேப்டன், புதிய வீரர்கள், புதிய பயிற்சியாளர் என எல்லாமே புதுசு. அதுவும் இந்த போட்டி நடைபெறுவதோ இலங்கை நாட்டில். ஆக இவ்வளவு விஷயங்கள் இந்திய அணிக்கு பாதகமாக இருந்தும் கூட இந்த T20 தொடரில் தொடர்ச்சியாக 2 முறை வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இதில் கூடுதல் வருத்தம் என்னவென்றால், இதற்கு முந்தைய போட்டிகளில் இந்தியா இலங்கை மோதிய போது கடைசியாக விளையாடிய ஆசிய கோப்பையில் இலங்கை அணியை வெறும் 50 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆக்கியது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரிலோ 55 ரன்களுக்கும் ஆல் அவுட் ஆக்கியது இந்திய அணி. இதனால் கடுப்பான இலங்கை அணி ரசிகர்களோ இதற்கெல்லாம் இந்த தொடரில் இலங்கை அணி பழிதீர்க்கும் என நம்பி இந்த தொடரின் முதல் T20 போட்டி நடைபெற்ற போது அனைத்து டிக்கெட்டுகளையும் வாங்கி மைதானம் முழுக்க இலங்கை ரசிகர்கள் நிரம்பி வழிந்தனர். ஆனால் அந்த போட்டியின் ரிசல்ட்டோ இலங்கை அணி படுதோல்வி. சரி, முதல் போட்டி தான் போச்சே, ரெண்டாவது போட்டியில் பார்க்கலாம் என்று நினைத்தால் நேற்று நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியிலும் இலங்கை அணி தோல்வி. இதனால் நேற்றைய தினம் மைதானத்திலேயே இலங்கை ரசிகர்கள் கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். இதன் எதிரொலியாக இலங்கை அணி பயிற்சியாளரான நம்ம ஜெயசூர்யாவும் கூட பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை அணி வீரர்களின் அணுகுமுறையை மாற்ற சொல்லியும் எந்த ஒரு வீரரும் ஜெயசூர்யாவின் அறிவுரையை பின்பற்றவில்லை என்றும் அதனாலேயே தொடர் தோல்விகளை சந்திக்க நேர்கிறது என்றும் கூறி மிகவும் வருத்தத்தோடு பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலக இருக்கிறாராம் ஜெயசூர்யா. இந்த செய்தி இப்போது இலங்கை அணிக்கு பேரிடியாக அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ஜெயசூர்யா எடுத்துள்ள இந்த முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.